அனைவருக்கும் வணக்கம். ஒரு துளி ஆன்மீகத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது வள்ளுவரின் குறளும் அதற்கு இணையாக கம்பராமாயணத்தின் விளக்கமும். வள்ளுவரும் விளக்கம் அளித்திருக்கிறார். இருப்பினும் இந்த குறளை பொறுத்தமட்டில் கம்பராமாயணத்தில் அதற்கு சரியான விளக்கம் உள்ளது. எவ்வாறு? முதலில் குறள். உலகம் தழீஇய துட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. அதாவது உலகத்தையே நட்பாக்கி கொள்ள வேண்டும். அப்படி நட்பாக்கி கொள்ளும் பொழுது நட்பின் ஆரம்பத்தில் மகிழ்வதும் பிறகு வாடுவதும் என்று இல்லாமல் எப்பொழுதும் ஒரே சீராக இருக்க வேண்டும் என்பதே சிறந்த அறிவு என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அதிலும் குறிப்பாக மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு என்று குறிப்பிடுகிறார். இங்கே ஒரு சிறு ஐயம் எழலாம். எப்படி? எந்த மலராக இருந்தாலும் சில மலர்கள் காலையில் மலரலாம், மாலையில் கூம்பலாம். அல்லது சில மலர்கள் காலையில் கூம்பலாம், மாலையில் மலரலாம். இந்த இரண்டு செயல்களில் ஏதாவது ஒன்று நடந்தே தீரும். அப்படி இருக்கையில் மலர்தலும் கூம்பலும் இல்லாத மலர் ஏது? அந்த மலர்தான் கம்பராமாயணத்தில் உள்ளது. கம்பர் தன்னுடைய கம்பராமாயணத்தின் ஒரு வரியில் குறிப்பிடுகிறார், சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரையாக ராமன் முகம் மலரவும் இல்லை, வாடவும் இல்லை. எப்பொழுது? தன் தந்தை தசரத சக்கரவர்த்தி, ராமா நீ நாடாள வேண்டும், உனக்கு தான் பட்டாபிஷேகம் என்று குறிப்பிடும் பொழுது அதற்காக ராமன் மகிழ்ச்சி கொள்ளவும் இல்லை. பிறகு தன் சித்தியின் விருப்பப்படி வேறு வழியில்லாமல், ராமா நீ நாடாள வேண்டாம், காடாள வேண்டும், வனவாசம் போக வேண்டும் என்று கூறும்பொழுது அதற்காக ராமன் முகம் வாடவும் இல்லை. இதைத்தான் மலரவும் கூம்பலும் இல்லாமல் ராமன் எப்பொழுதும் ஒரே சீராக இருந்தார். அதாவது சித்திரத்தில் வரையப்பட்ட மலர் மட்டுமே எப்பொழுதும் ஒரே சீராக இருக்கும். அதுபோல ராமன் இருந்தார் என்பதே இதற்கான சரியான விளக்கம். இதுபோல பல்வேறு அற்புத தகவல்கள் ஆன்மீகத்தில் உள்ளன. ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு ஆன்மீக தொழிலை சந்திக்கலாம்.